தளபதி மு க ஸ்டாலினுடைய ஆட்சிக்கு எல்லா வகையான ஆதரவும் மக்கள் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். இந்த நேரத்திலே தான் டெல்லியில் இருக்கக்கூடியவர்கள் சில நீதிபதிகளை வைத்துக் கொண்டு தமிழ்நாட்டிலே அராஜகத்திலே ஈடுபடலாம் என்று கருதுகிறார்கள். முருகனுடைய பெயராலே ஏதாவது செய்யலாம்னு நினைக்கிறாங்க. ஒன்றை மட்டும் சொல்கிறேன், அறுபடை வீடுகளில் முருகனுக்கு சொந்தமான வீடு அறுபடை வீடு. திருச்செந்தூர், திருப்பரங்குன்றம், பழமுதிர்ச்சோலை, பழனி, பாபனா, பழமுதிர்ச்சோலை, சாமிமலை, அடுத்து திருத்தணி, ஆறு. திருச்செந்தூர் தொகுதியில் திமுக வேட்பாளர் அனிதா ராதாகிருஷ்ணன் வெற்றி பெற்றிருக்கிறார். முதல் பொறுப்பு வீடு. இரண்டாவது வீடு பழனி, ஐபி செந்தில்குமார் வெற்றி பெற்றிருக்கிறார் திமுக. மூன்றாவது பழமுதிர்ச்சோலை, மூர்த்தி அமைச்சர் உதயசூரியன் வெற்றி பெற்றிருக்கிறார். நாலு சுவாமிமலை, நீ என்னடா மதசார்பு மதம் பேசுற, அங்க ஒரு இஸ்லாமியரை நான் ஜெயிக்க வைக்கிறேன்னு ஜவஹர்லாவை உதயசூரியன் சின்னத்துல அங்க ஜெயிச்சாரு. திருத்தணியில சந்திரன் சொல்றது. ஆக ஆறு வீடு முருகனுக்கு உண்டு என்றால் ஐந்து வீட்டிலே திமுக காரன் தான் வெற்றி பெற்றிருக்காருன்னா முருகன் எங்க பக்கம் இருக்காரு, அவர் பக்கம் இருக்காரு. இன்னொரு படி மேலேயே நான் போய் சொல்றேன், எங்க கட்சிக்கே முருகன் தான் என் பொதுச் செயலாளர், துரை முருகன் தான் பொதுச் செயலாளர். முருகனே கட்சி பொதுச் செயலாளர் போது நீங்க முருகனை வச்சு வியாபாரம் பண்ண முடியுமா? ஒன்றை மட்டும் சொல்கிறேன், மதத்தை தூண்டிவிட்டு தமிழ்நாட்டில் திமுக ஒழித்து விட வேண்டும் நினைக்காதீங்க. இதே போலதான் எழுபத்தொன்னு செஞ்சாருங்க பெரியார் அவர்கள். சேலத்துல ராமர் படத்துக்கு செருப்பால் அடிச்சான்னு ஒரு பிரச்சனை. இன்னைக்கு இருக்கிற தலைமுறைக்கு தெரியாது. ஐம்பத்தி நாலு வருஷம் ஆகி போச்சு. ஒரு எழுபது வயசு, எழுபத்தஞ்சு வயசு, எண்பது வயசு எங்களை போல இருக்கக்கூடியதுதான் தெரியும். ஊர் பூரா பெரிய கலவரத்தை பண்ணாங்க தேர்தலில். ராஜாஜி அன்றைக்கு இருந்தார். ராமர் படத்தை செருப்பால் அடிச்சார் பெரியார். அந்த பெரியார் உதயசூரியன் ஓட்டு கேட்கிறார். ஆகவே உதயசூரியன் ஓட்டு போடலாமான்னு பிரச்சாரம் பண்ணாங்க. சென்னையில் அப்பதான் சோன்னு ஒருத்தன் கிளம்பணும். அது வரையும் சோன்னு யாருக்குமே தெரியாது. அந்த சோவையும் அறிமுகப்படுத்துறது நம்ம கலைஞர். முதல் முதல்ல மறக்க முடியுமான ஒரு படத்துல கழுத்து மேலே ஏற்றி விட்டவங்க நடிகனாங்க. அவன் என்ன பண்ணார், அந்த சோ என்ன பண்ணாருன்னா பெரிய பூதாகரமாக ஆக்கி துக்ளக் பத்திரிகை ஆரம்பிச்சு அட்டப்படத்துல போட்டு பெரிய விளம்பரம் பண்ணி மெரினா கடற்கரையில் அவர் கூட்டின கூட்டம் இது வரல யாருக்குமே கூட்டியது கிடையாது. அவ்வளோ பெரிய கூட்டம். நான் தான் போய் அந்த கூட்டத்தை பார்த்து பயந்துட்டேன். என்ன ஆகும்னு. இங்கே கூடின